Kashmir தாக்குதல் எதிரொலி மத்திய உள்துறை இணையமைச்சர் ஆகும் annamalai! அமித்ஷாவின் பலே திட்டம்! பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் பதவி வழங்க amit shah திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வந்த அண்ணாமலை அப்பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விவசாயத்தில் கவனம் செலுத்தப் போவதாக அறிவித்தார். பின்னர் பாஜகவில் இணைந்து அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆனார். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை நியமனம் செய்யப்பட்டார். 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கோவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். அவரது பதவிக்காலம் நிறைவு பெற்றதால் புதிய அமைச்சராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் நடந்த கூட்டத்தில் அண்ணாமலைக்கு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அண்ணாமலையின் நிர்வாக திறமைகளை தேசிய அளவில் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்று ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் amit shah தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அண்ணாமலையை ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக்க பாஜக தேசிய தலைமை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சரவை விரைவில் மாற்றி அமைக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. Kashmir பயங்கரவாத தாக்குதல் நடந்து முடிந்துள்ள நிலையில் அமைச்சரவை மாற்றத்தில் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலைக்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சாமி தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், ஆந்திராவில் காலியாக உள்ள ராஜ்யசபா இடத்தில் இருந்து அண்ணாமலை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்றும் இதற்கு பிரதமர் மோடி மற்றும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆதரவு அளிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அண்ணாமலை தற்போது ஓய்வு கோரியுள்ளதாகவும் தனது குடும்பத்துடன் நேரம் செலவிட விரும்புவதாகவும் தெரிவித்த அவர், மே மாத இறுதியில் அல்லது நடுப்பகுதியில் அண்ணாமலை எம்பியாக உள்துறை இணையமைச்சராக நியமிக்கப்படுவார். அவரது ஐபிஎஸ் பின்னணி மற்றும் சட்டம் ஒழுங்கு துறையில் அனுபவம் இருப்பதால் தேசிய பாதுகாப்பு மற்றும் காவல்துறை அமலாக்கத்தில் அவர் திறமைசாலி என்று கூறினார். மேலும் பிரதமர் மோடியிடம் amit shah பேசும்பொழுது நான் அண்ணாமலையை பார்த்துக் கொள்கிறேன், அவரை என்னிடம் விடுங்கள் என்று கூறியதாகவும் கூறப்பட்டது. எனவே அண்ணாமலை உள்துறை இணையமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று பிரகாஷ் சாமி தெரிவித்தார். ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ராஜ்யசபா எம்பி விஜயசாய் ரெட்டி தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே தனது பதவியை ராஜினாமா செய்ததால் காலியான இடத்தை தெலுங்கு தேசம் கட்சி தற்பொழுது கைப்பற்றும் நிலை உள்ளது. மே 9, 2025 அன்று நடைபெறவுள்ள ராஜ்யசபா இடைத்தேர்தலில் அண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவரது பதவிக்காலம் 2022 வரை இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.